என் செல்ல குழந்தையே, உன் தாயானவள் இன்று உனக்கு ஒரு உத்திரவாதம் கொடுக்கின்றேன். இன்று என் வாக்கினை நீ முழுமையாக கேட்டுவிட்டாயானால் நிச்சயமாக நாளைய விடியலில் உனக்கான நல்ல செய்தி ஒன்று உன்னை தேடி வரும். நீ விரும்புகின்ற செய்தி வெள்ளிக்கிழமையின் விடியலில் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். மங்கள வெள்ளிக்கிழமை உன்னுடைய வாழ்க்கையின் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய மிகப்பெரிய விஷயங்களை எல்லாம் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் இனி உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக உணர்த்தும். என்ன நடந்தது என்றும் ஏது நடந்தது என்றும் இனி எண்ணிக்கொண்டிருக்க நேரமில்லை. இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக சிந்தனையில் கொள்ள வேண்டும். உனக்காக யார் இருக்கிறார்கள்? உனக்காக நான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கைக்காக நான் இருக்கின்றேன். ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு எடுத்துச் சொல்ல நான் இருக்கின்றேன். என் குழந்தையே, ஒவ்வொரு நொடியிலும் உன்னை தேடி வருகின்ற இந்த தாயின் அன்பை ஒருபோதும் உதாசீனம் செய்து விடாதே. குறை சொல்பவனுக்கு விளக்கம் சொல்லி நேரத்தை விரயமாக்காமல் அவனவன் மனம் போல் எண்ணிக்கொள்ளட்டும் என்று எண்ணி நீ நகர்ந்து விடுவதுதான் உனக்கு நல்லது. யார் என்ன நினைத்தாலும் அதை பற்றிய கவலை உனக்கு தேவையில்லை. இங்கு பலர் புரிந்து கொள்ளாமல் இருப்பது ஒன்றுதான். அவரவர் செய்தால் அது சரி, அதே சமயம் அதை மற்றவர்கள் செய்தால் அது தவறு. இதுதானே இங்கு எல்லோருடைய எண்ணமாகவும் இருக்கின்றது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது, தனக்கு மட்டுமே எல்லாம் தேவைகள், மற்றவர்களுக்கு அதே தேவை இருந்தால் எதற்கு இதற்கெல்லாம் இவர்கள் ஆசைப்படுகிறார்கள் என்று சொல்வது. இது போன்று ஒவ்வொரு விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் நாம் சொல்லிக் கொண்டிருக்கும் இந்த நேரம் எப்பொழுதுமே நாம் விரும்பிய ஒவ்வொன்றையும் நாம் பெற துடிப்பது போலத்தான் எல்லோருக்கும் ஆசைகள் இருக்கிறது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். மற்றவர்களிடத்திலிருந்து நாம் என்னவென்று பார்க்க வேண்டும். மற்றவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களும் மற்றவர்களின் செயல்களும் என்னவென்று நாம் சிந்திக்க வேண்டும். நம்மை தேடி வரக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் நீ நிச்சயமாக உணர வேண்டும். எப்படி நமக்கு ஒரு விஷயம் முக்கியம் என்று தோன்றுகிறதோ அதுபோலத்தானே மற்றவர்களுக்கு முக்கியம் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் அது மேலும் மேலும் உனக்கு நன்மையை நடத்தி கொடுப்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என் பிள்ளையே, சட்டென்று ஒரு நொடியில் நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் எல்லாம் நடக்கவில்லை என்றாலும் நிச்சயமாக உன்னுடைய முயற்சிகள் ஒவ்வொன்றும் நீ எதிர்பார்த்த விஷயங்களை உனக்கு சரியாகவே சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய முயற்சிகள் என்னாலும் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய வெற்றியை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
கலங்காமல் நிற்கும் பொழுது உனக்கு எல்லாமுமே சரியானதொரு புரிதலை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் அல்லவா? எந்த இடத்திலும் என் பிள்ளை எதையுமே நினைத்து கொண்டு நீ வருந்திக் கொண்டிருக்க வேண்டிய கட்டாயம் உனக்கில்லை. இந்த நொடி, இந்த தருணம் உன் வாழ்க்கையின் பேரதிர்ஷ்டத்தின் உச்சம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதிர்ஷ்டம் என்றால் என்னவென்று கேட்கிறாயா? என் பிள்ளையே, நீ சந்தோஷமாக இருக்கின்ற ஒவ்வொரு நொடியுமே உன்னுடைய வாழ்க்கையின் அதிர்ஷ்டம்தான். நீ மனநிறைவோடு இருக்கின்ற ஒவ்வொரு நொடியுமே இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற மிகப்பெரிய அதிர்ஷ்டம்தான். அதனால் இனி எதற்குமே என் பிள்ளை நீ கலங்காமல் நிற்க வேண்டும். எதற்குமே என் பிள்ளை நீ மனம் வருந்தாமல் நிற்க வேண்டும். இந்த நொடி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எல்லா விஷயங்களுமே சரியாக கிடைக்கட்டும். இந்த நொடி உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் உனக்கு நிறைவாக கிடைக்கட்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு எதை பற்றிய கலக்கமும் வேண்டாம். நான் இருக்கும் பொழுது உனக்கு எதை பற்றிய சிந்தனையும் வேண்டாம். எல்லாவற்றையுமே நான் உனக்கு சரியாக உணர்த்தும் காலம். என் பிள்ளை, நீ எதையுமே யோசித்து கலங்கிக் கொண்டிருக்காதே. உனக்கென்று நான் தரக்கூடிய அத்தனை விஷயங்களையும் என் பிள்ளை நீ மனநிறைவோடு உணர்ந்திட எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். நல்லது என்னவோ அதை உனக்கு நான் நம்பிக்கையோடு நடத்தி கொடுப்பேன். இது எல்லாவற்றையுமே உன்னுடைய வாழ்க்கையை நான் உனக்கென்று உறுதி செய்து கொடுப்பேன். என் குழந்தையே, எப்பொழுதுமே ஒன்றை புரிந்து கொள். உன்னிடமிருந்து பிரிய நினைக்கும் உறவை ஒருபோதும் பிடித்து வைக்க நீ நினைத்து கொண்டிருக்காதே. அந்த உறவிடம் உனக்கு அன்பும் கிடைக்காது, மகிழ்ச்சியும் ஒருபோதும் கிடைக்காது. ஒருவரை வற்புறுத்தி கேட்டு வரக்கூடிய அன்பு ஒரு நொடி கூட தங்காது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையான அன்பு என்பது கேட்டு பெறப்படுவது அல்ல, அது மனதிலிருந்து வரக்கூடிய ஒரு உணர்வு. நிச்சயமாக அந்த உணர்வு உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான விஷயங்களை நீ நல்லபடியாக நடத்தும் நேரம் இது போன்ற உறவுகளை எல்லாம் நினைத்து ஒருபோதும் நீ கலங்காதே. இவர்களிடமிருந்து என்ன கிடைக்கும் என்று சொல்லி ஒருபோதும் நீ ஏமாற்றம் அடையாதே. நீ தேடிச் செல்லும் இந்த உறவுகள் இனி உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் உனக்கு தேவையற்றவர்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையோடு இந்த வராகி உன் முன்னால் நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு தரக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நல்லபடியாக உன் முன்னால் காண்பித்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னாலுமே நாம் இருக்கின்ற நேரங்கள் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். சுற்றி இருக்கின்றவர்கள் நம்மை ஏமாற்றி விட்டார்கள் என்று சொல்லி என் குழந்தை ஒருபோதும் நீ எதையும் நினைத்து வருந்திக் கொண்டிருக்காதே. கிடைப்பது எல்லாம் நல்லதற்கு என்பதனை உணர்ந்து கொள். நடந்தது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை புரிந்து கொள். இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இவை அத்தனையிலும் இருந்தும் நீ பெறப்போவது உனக்கான மகிழ்ச்சி என்பதனை நீ புரிந்து கொள்.
என் பிள்ளையே, எப்பொழுதுமே உண்மையில்லாதவர்களிடம் நெருங்க நினைப்பதை விட விலகி இருப்பதே நல்லது. எப்பொழுதுமே நான் சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ கவனித்து கொண்டிருந்தாயானால் இதுவெல்லாம் என்றோ உனக்கு புரிந்திருக்கும். என் பிள்ளையே, அதிகமாக கவனிக்க வேண்டும், குறைவாக பேச வேண்டும். யாரையும் எப்பொழுதும் வெறுக்காதே, எதை பற்றியும் நீ கவலைப்படாதே. என் குழந்தையே, பிறரிடமிருந்து குறைவாக எதிர்பார்க்க வேண்டும். பிறரிடமிருந்து எப்பொழுதும் குறைவாகவே நீ யோசிக்க வேண்டும். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்பதனை நீ யோசிக்கும் தருணம் நிச்சயமாக இந்த வராகியினுடைய அன்பு உனக்கு எல்லாவற்றையும் உணர்த்திவிடும். என் குழந்தையே, உன்னை வெறுக்கிறார்களா, மதிக்கவில்லையா, விட்டுவிடு. இதற்காகவெல்லாம் ஒருபோதும் உன் நேரத்தை வீணடித்து கொண்டிருக்காதே. வாழ்க்கை பயணத்தில் விதி வலியது என்று தோன்றும் சமயங்களில் இறைவன் அதைவிடவும் வலியவர் என்பதனை மறக்கக்கூடாது. படைத்தவன் மனது வைத்தால் எப்படிப்பட்ட சூழ்நிலையையும் மாற்ற ஒரு நொடி போதும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையோடு முன்னேறிச் செல். இறைவன் எப்பொழுதும் உன்னோடு தான் இருக்கிறார் என்ற நம்பிக்கையில் உன்னுடைய நம்பிக்கை ஒன்றே உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய நம்பிக்கை ஒன்றே இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லா விஷயங்களையும் சரிவர சொல்லித்தரும் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் நாம் உணர்ந்திட்ட விஷயங்கள், இத்தனை நாளும் நாம் புரிந்து கொண்ட விஷயங்கள் என்று ஒவ்வொன்றையும் நீ தெளிவாக உணரும் பட்சத்தில் உனக்கு எல்லாமுமே சரியாக நடக்கும் என்பதனை நீ கண்டுகொள்வாய். நீ மனம் வருந்தி விலகிச் செல்ல வேண்டும் என்று நினைக்கும் பொழுது விலகாமல் இருக்கும் வண்ணம் சில உறவுகள் நடந்து கொள்வார்கள். சரியென்று திரும்பி பார்க்கும்போது விட்டு விலகிச் செல்லும் எண்ணம் வருமாறு நடந்து கொள்வார்கள். இப்படி சில உறவுகள் இருக்கிறார்களா? அம்மா சொல்வது உண்மைதானே, அவர்கள் பேசுகின்ற வார்த்தையை வைத்து ஏமாந்து போய் விடுவோம். ஆனால் அவர்கள் செயல்களை ஒருபொழுதும் அவர்கள் விட்டுவிட மாட்டார்கள். எப்பொழுதுமே அவர்கள் நினைத்ததைத்தான் செய்து கொண்டிருப்பார்கள். எந்த இடத்திலும் நிச்சயமாக எப்படிப்பட்ட விஷயங்களும் நடக்கிறது என்பதனை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நாம் கவனிக்கும் நேரம் இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் சரியாக நடப்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இந்த சூழ்நிலைகள் எல்லாம் இங்கு என்ன நடத்துகிறது என்பதனை நாம் சற்று சிந்தித்து பார்த்தோமானால் இங்கு கிடைக்கக்கூடிய சில விஷயங்கள் நம்மை விட பலவிதமான கஷ்டங்களில் இருக்கின்ற இந்த மனிதர்களை எல்லாம் பார்க்கும் பொழுது மிகுந்த வேதனையை அது கொடுத்துவிடும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது.
என் குழந்தையே, நீ சிலருக்கு ஆயிரம் விதத்தில் உதவி செய்திருக்கலாம். ஆனால் ஒரு முறை அவர்கள் உன்னிடத்தில் குறை கண்டு விட்டார்களே ஆனால் நீ செய்த அத்தனை உதவிகளையும் அந்த கணமே மறந்து விடுவார்கள். இதுதான் உண்மையான உலகம். இந்த உலகம் இப்படித்தான் இருக்கின்றது. சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்றும் ஏதுவென்றும் சொல்லிவிட முடியாதபடிக்குத்தான் நடந்து கொண்டிருக்கின்றது. நடக்கும் எல்லா விஷயங்களுமே இந்த சூழ்நிலையில் உனக்கான நன்மைகளை எடுத்துச் சொல்ல வேண்டும். உன்னை சுற்றி வந்து உனக்கு எல்லாவற்றையும் தெளிவாக நடத்தி கொடுக்க வேண்டும். நல்லது எது கெட்டது எது என்பதனை புரிந்து கொள்ளும்படி நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய மனத்தெளிவு கிடைக்கத்தான் வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, உன்னை புரியாத இடத்தில் ஒவ்வொன்றிற்கும் விளக்கம் சொல்லி புரிய வைத்துக் கொண்டிருப்பதை விட அவர்கள் புரிதல் என்னவோ அவர்கள் விருப்பப்படி நடக்கட்டும் என மௌனமாய் நகர்ந்து செல்வதே சரியாக இருக்கும். தவறான புரிதல் இருக்கும் இடத்தில் சொல்லப்படக்கூடிய விளக்கமும் அர்த்தமற்றதாக மாறிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையின் போராட்டத்தை நீதான் போராட வேண்டும். அறிவுரை சொல்ல எத்தனையோ பேர் உண்டு. ஆனால் கை தூக்கிவிட்டு நான் இருக்கிறேன் என்று சொல்வதற்கும் நம் கைப்பிடித்து உன் வாழ்க்கையில் உன்னோடு வருவதற்கும் யாருமே இங்கில்லை. அதுதான் உண்மை. இது போன்ற நிலையை எல்லாம் கடந்து நீ எதிர்பார்த்ததை எல்லாம் உணர்ந்து நிச்சயமாக ஒன்றை மட்டும் எல்லோரும் நினைவில் வைத்திருக்க வேண்டிய விஷயம், உன் உயிர் பிரியும் பொழுது உன் சொத்தோ காசோ பணமோ உன் பின்னால் வரப்போவது கிடையாது. நீ செய்த பாவமும் புண்ணியமும் தான் உன்னை பின்தொடரும் என்பதனை மறக்கக்கூடாது. செய்த பாவங்களும் புண்ணியங்களும் தொடர்ந்து வருவதோடு மட்டுமல்லாமல் எல்லா விஷயங்களும் ஒன்றன் பின் ஒன்றாக உனக்கான மகிழ்ச்சியை உறுதி செய்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த நேரம் உனக்கு என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ளும் பொழுது அவை அத்தனையிலும் இருந்தும் நீ விரும்பிய சந்தோஷம் உனக்கு முழுமையான மனநிறைவோடு எப்பொழுதும் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம். சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கையை நான் மாற்றி கொடுக்கும் தருணம் வரும் பொழுது எல்லாமுமே உனக்கு நிறைவாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்லது என்றும் நல்லதாகவே உனக்கு நடக்கும் பொழுது இந்த விஷயங்கள் எல்லாமுமே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மிகச் சரியான புரிதலை என்றுமே என்றென்றுமே வெற்றியின் பாதையில் உனக்கு கொடுத்து உன்னை கை தூக்கிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நொடியிலும் உன்னை நான் பிரிந்து செல்வது கிடையாது. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நான் உன்னை விட்டு விலகுவது கிடையாது. எல்லா நேரங்களிலும் நமக்கு என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நாம் புரிந்து கொள்ளும் பட்சத்தில் அத்தனை விஷயங்களும் நமக்கான புரிதல்களை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
எல்லா நிலைகளிலும் நமக்கு கஷ்டங்கள் வருகிறதே என்பதனை என் பிள்ளை நீ கவனமாக உணர்ந்திருப்பாயானால் அந்த கஷ்டங்கள் எல்லாமுமே உனக்கு சரியாக கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன் காயங்கள் எல்லாமும் தீரட்டும். விழுந்து விட்டான் என்று ஒருவனை நினைக்கும் பொழுது அவன் எழுந்து நிற்கிறான் என்றால் நிச்சயமாக அதைவிட மிகப்பெரிய விஷயம் வேறென்ன இருக்கின்றது? அதைவிட மிகப்பெரிய அதிசயம் இந்த வாழ்க்கையில் என்ன இருக்கின்றது? உனக்காக நான் எப்பொழுதும் எந்த நிலையிலும் நிச்சயமான வெற்றியை உனக்கு உறுதியாக கொடுக்கும் காலம் இது. என்னாலுமே நமக்கு வேண்டியதையெல்லாம் நாம் விரும்பியபடி சரியாக பெற்றுக்கொள்ள துணிந்து நிற்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இதுநாள் வரையிலும் நீ பட்ட கஷ்டங்கள் போதும், நீ பட்ட வேதனைகள் போதும். இனி உனக்கு நடப்பது எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி எந்த நிலையிலும் என் பிள்ளை எதையுமே யோசித்து நீ கலங்காதே. உனக்காக நான் கொடுக்கும் எல்லா நன்மைகளும் நிச்சயமாக உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கட்டும். எந்த இடத்திலும் உனக்கு விரும்பியதை இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக சொல்லிக் கொடுக்கட்டும். மனமுடைந்து நிற்காமல், மனம் பதறி விடாமல், எப்பொழுது என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை உணர்ந்து அதற்கு ஏற்றது போல நீயும் உன் மனதை பக்குவப்படுத்தி கொண்டே இரு. விடியும் பொழுது நல்ல செய்தி என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக அந்த விடியும் பொழுதை நீயாகத்தான் நல்லபடியாக மாற்ற வேண்டும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். நீயாகத்தான் இதையெல்லாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை உணர வேண்டும். ஒரு குருவி தேனியை பார்த்து கேட்டது, அது நீ எவ்வளவோ கஷ்டப்பட்டு ஓய்வில்லாமல் உழைத்து தேனை சேர்த்து வைத்து கொண்டிருக்கிறாய். ஆனால் மனிதர்கள் உன்னிடமிருந்து அதனை எளிதாக எடுத்து விடுகிறார்கள். உனக்கு வருத்தமாக இல்லையா? நீ இதற்காக கவலைப்பட மாட்டாயா என்று ஒரு குருவி ஒரு தேனியை பார்த்து கேட்டது. அப்பொழுது அந்த தேனி என்ன சொல்லியது தெரியுமா? அதற்கு நான் கவலைப்படவும் மாட்டேன், சோர்ந்து போய் ஒருபோதும் நிற்கவும் மாட்டேன். ஏனென்றால் என்னிடமிருந்து தேனை மட்டும்தான் அவர்களால் திருட முடியும். தேன் எடுக்கிற என்னுடைய கலையை அவர்களால் திருட முடியாது. தேன் எப்படி சேகரிக்க வேண்டும் என்பது எனக்கு மட்டுமே தெரிந்த ஒரு விஷயம் அல்லவா? என்னுடைய திறமை எனக்கு மட்டும்தான் சொந்தம். இதுதான் அவர்களுக்கும் எனக்கும் உள்ள வித்தியாசம் என்று அந்த தேனி சொல்லியதாம்.
என் குழந்தையே, உன் அம்மா சொல்வது உனக்கு புரிகிறதல்லவா? தேனீக்கு மட்டுமல்ல, மனிதர்களாகிய உனக்கும் அப்படித்தான். ஒருவருடைய திறமையை ஒருவர் ஒருபோதும் திருட முடியாது. அவரவர் திறமை அவர்களுக்கு மட்டுமே. தன்னம்பிக்கையோடு உன்னுடைய தனிப்பட்ட திறமையை வளர்த்து நீ வாழ்க்கையில் வெற்றியை பெற வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. அதனால் மற்றவர்களை பார்த்து ஒருபோதும் ஏங்கி நிற்பதை விட உனக்குள் இருக்கின்ற திறமை கொண்டு உன் வளர்ச்சியை நீ முன்னெடுத்து வா. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என்னாலுமே உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் இனி உன்னை எப்பொழுதுமே பக்குவப்படுத்தி கொண்டே இருப்பது போல இந்த வாழ்க்கையையும் இந்த தாயின் அருளோடு உன்னுடைய திறமையினால் மிகப்பெரிய வெற்றியை காண்பாய். வெள்ளிக்கிழமையின் விடியல் உன் வாழ்க்கையில் பேரதிசயத்தை நிகழ்த்துவதை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். எப்பொழுதுமே உனக்கு வேண்டியதை நான் நடத்துவதை நீ கண்கூடாக கண்டு கொள்வாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.